வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். நடிகர் விஜயினுடைய அரசியல் கட்சி tamilaga vetri kazhagam அப்படின்ற கட்சியை பிப்ரவரி மாதமே வந்து அவர் பதிவு பண்ணிட்டாரு. ஆனாலுமே லோக்சபா தேர்தலில் நான் போட்டியிடல, உள்ளாட்சி தேர்தலையும் போட்டியிடல, 2026 சட்டமன்ற தேர்தலாம் நம்மளுடைய இலக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை நோக்கி அவருடைய பயணம் அப்படின்றது போயிட்டு இருக்குது. அப்பப்போ அறிக்கைகள் விடுறது, தலைவர்களினுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்கள் சொல்றது, லோக்சபா தேர்தலில் வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அரசியல் பயணம் போயிட்டு இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் போன வருஷமே வந்துட்டு அவர் 10, 11, 12ஆம் வகுப்புகளில் தொகுதி வாரியாக, சட்டமன்ற தொகுதி வாரியாக 234 தொகுதிகளையும் நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 அப்படின்னு சொல்லிட்டு முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளை கூப்பிட்டு அவர்களுக்கு பரிசுகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லியிருந்த ஒரு நிகழ்வு நடந்திருந்தது. ஸோ யாருமே வந்து பண்ணாத ஒரு விஷயம் வந்து மாணவ மாணவிகளுக்கு 1, 2, 3 வர்றவங்களுக்கு பரிசுகள் கொடுக்கறது, அவர்களை பாராட்டுறது அப்படின்றது ஒரு காலம் காலமாக செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலும் அது மாவட்டம் வாரியாக இல்லாமல், கல்வி மாவட்டம் வாரியாக இல்லாமல் சட்டமன்ற தொகுதிகள் வாரியாக செஞ்சது அப்படின்றது ஒரு புதுமையான விஷயமா பார்க்கப்பட்டது. ஸோ அந்த நிகழ்வில் போன வருடம் நடந்த நிகழ்வில் வந்துட்டு 10 மணி நேரத்திற்கு மேலே வந்துட்டு அந்த பரிசுகள் வழங்கக்கூடிய விஷயங்கள் இருந்தது. தொடர்ந்து விஜய் நின்றுக்கிட்டே இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிக்கல்களெல்லாம் போக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருடம் வந்து அந்த நிகழ்வை ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. நேற்றுக்கு அதனுடைய முதல் நிகழ்வு நடந்தது. ஸோ முதல் நிகழ்வில் தென் மாவட்டத்தை சேர்ந்த மாணவ மாணவிகள், கொங்கு பகுதியினுடைய ஒரு சில பகுதிகளை சேர்ந்த மாணவ மாணவிகள் வந்து கலந்துருந்தாங்க. ஸோ இந்த கூட்டம் சென்னையில் நடந்திருந்தது. ஸோ இதில் விஜய் பேசும் பொழுது இந்த மாதிரி போதைப் பொருட்களுக்கு எதிராக இருக்கணும், say no to temporary pleasures and say no to drugs அப்படின்ற மாதிரியான வாசகங்களை சொல்லி மாணவர்களை சொல்ல சொன்னார். ஜென்ரலான விஷயங்கள் சொல்லியிருந்தார். அரசியலும் ஒரு ப்ரொஃபஷனாக வரணும், எல்லாருமே அரசியல்வாதி ஆகணும், நாட்டுக்கு நிறைய தலைவர்கள் தேவை, தலைவர்கள் தேவை அப்படின்ற சென்ஸ் வந்துட்டு அரசியல்வாதிகள் மட்டும் கிடையாது, பல தலைவர்கள் நாட்டுக்கு தேவை, ஒவ்வொரு துறையிலையுமே பல தலைவர்கள் வேணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை ஜென்ரலாக சொல்லிட்டு இந்த மாதிரி கள்ளச்சாராய மரணம் அதை பற்றியும் பேசிட்டு அதற்கு அது பற்றின விஷயங்களை பேசுறதுக்கான மேடை இது கிடையாது அப்படின்ற மாதிரியும் ஜென்ரலாக தொட்டும் தொடாமலும் பேசிட்டு போயிட்டாரு. ஸோ இதை வந்து திமுக ஆதரவாளர்கள் நிறைய பேர் வந்துட்டு விஜயினுடைய அரசியல் ஸ்டாண்ட் அப்படின்றது திமுகவை எதிர்க்கிறது தான் அவருடைய அரசியல் ஸ்டாண்ட் அப்படின்றத சொல்லிட்டு இருக்கிறாங்க. விஜயினுடைய பிறந்த நாளுக்கும் கூட வந்துட்டு திமுக தலைவர்கள் பெரும்பாலானவங்க நிறைய பேர் அவங்க வாழ்த்து சொல்லலை அப்படின்ற விஷயத்தையும் நம்ம கவனித்தோம். ஸோ அதே மாதிரி தான் வந்துட்டு அவர்களினுடைய விஜயினுடைய ஸ்டாண்ட் எங்களை எதிர்க்கிறது தான், எங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகளை வந்து பிரிக்கிறது தான் அவருடைய வேலையாக இருக்குது. இன்னும் வந்துட்டு அந்த ஃபங்க்ஷனில் மதிய உணவு வழங்கப்பட்டது. ஸோ அந்த லிஸ்ட்டை பார்த்துட்டு இது பார்க்கறதுக்கு வந்துட்டு ஆர்எஸ்எஸ்னுடைய லிஸ்ட் மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி கூட திமுகவை ஆதரிக்கக்கூடிய நிறைய பேர் வந்துட்டு நெட்டில் வந்துட்டு நெட்டிசன்ஸ் பதிவிட்டிருந்ததை நம்மளால் பார்க்க முடிந்தது. ஸோ இப்படியே வந்துட்டு விஜயினுடைய அரசியல் ஸ்டாண்ட் எது அப்படின்னு சொல்லிட்டு தெரியுமா அப்படின்னு சொல்லி இந்த மீட்டிங்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மீட்டிங்லையுமே வந்துட்டு அவர் பெருசாக யாரையுமே ரொம்ப அதிகமான அளவில் இறங்கி அட்டாக் பண்ணல அப்படின்றதையும் கவனிக்க முடிஞ்சுது. ஸோ அதற்கு இன்னொரு ரீசனும் சொல்லப்படுது. என்ன காரணம் அப்படின்னா, அவருடைய படம் goat படம் வந்துட்டு ரிலீஸுக்கு தயாராகிட்டு இருக்குது. ஸோ இந்த படம் ஆளக்கூடிய அரசாங்கத்தை எதிர்த்து ஏதாவது நம்ம பேசி அதனால் இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுல சிக்கல் ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்றது தான் ஒரு காரணம், மெயினான காரணம். அதனால தான் இந்த மீட்டிங்கில் விஜய் வந்துட்டு ஆளக்கூடிய அரசாங்கத்தை பெரிய அளவில் எதிர்க்கல அப்படின்னு சொல்லப்படுது. கிட்டத்தட்ட 300 கோடி ரூபாய் செலவில் இந்த படம் தயாராகி வந்துட்டு இருக்குது. ஏற்கனவே அவர் தலைவா படத்தில் அன்றைய முதல்வராக இருந்த ஜெயலலிதாவோட அந்த தலைவா படத்தினுடைய கேப்ஷன் அதோட சேர்ந்து பல பிரச்சனைகள் வந்ததுனால படத்தினுடைய ரிலீஸ் தள்ளி போனது. அதற்கப்புறம் பல சமரசங்கள் பண்ணதுக்கப்புறமா அந்த படம் ரிலீஸ் ஆனது. ஸோ இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் வரக்கூடிய ஒரு படம் ஒரு நாள் ரெண்டு நாள் தள்ளி போனால் கூட வந்துட்டு அது படத்தினுடைய தயாரிப்பாளருக்கும் நடிகருக்கும் ஒரு பெரிய இழப்பை ஏற்படுத்தும். ஸோ அதனால தான் அந்த மாதிரியான சிக்கல்கள் எதுவுமே வந்துடக்கூடாது அப்படின்றதுனால தான் நேற்றைய கூட்டத்தில் பெரிய அளவில் ஆளக்கூடிய அரசாங்கத்தையும் எதிர்த்து பெரிய அளவில் விஜய் பேசலை, பெரிய அளவில் அரசியல் சார்ந்த விஷயங்களை முன்வைக்கலை அப்படின்னும் சொல்லப்படுது. ஸோ இன்னமும் வந்துட்டு விஜயினுடைய ஸ்டாண்ட் எந்த பக்கம் அப்படின்றத அவர் இன்னும் தெளிவுபடுத்தலை. ஸோ அடுத்தடுத்த நாட்களில் அவருடைய ஸ்டாண்ட் என்ன மாதிரி இருக்குது அப்படின்றத அவருடைய மீட்டிங்கில் அவருடைய பேச்சுக்களின் வழியாக தான் வந்துட்டு நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். நேற்றுக்கு அவருடைய ஒரு ஸ்மார்ட்டான மூவாக குழந்தைகளுக்கு, அதுவும் தொகுதி வாரியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட 10, 11, 12 வகுப்பு மாணவர்களுக்கு பரிசுகளை இரண்டாம் ஆண்டாக வழங்கியிருக்கிறார் அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஸோ இளைய தலைமுறையினருடைய வாக்கைத்தான் வந்துட்டு விஜய் குறிவைக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா அது சீமானுக்கு ஒரு இழப்பை ஏற்படுத்தும் அப்படின்றதையும் நம்மளால் கவனிக்க முடிகிறது. என்ன நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.